First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ மத்திய பட்ஜெட்டை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை வாசிக்கிறாங்க. வாசித்த உடனே அங்கே நாடாளுமன்றத்தில் எதிர்ந்த எதிர்ப்பு குரல்களோட தமிழ்நாட்டிலையும் கடுமையான எதிர்ப்பு குரல் வந்து வலுக்க ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக சமீபத்தில் புதுசாக கட்சி தொடங்கின தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து கடுமையாக தாக்கியிருக்கிறாரு. என்ன பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க, இது ஏழைகளுக்கான பட்ஜெட் இல்லையே, இதில் வந்து வரவேற்க தகுந்த மாதிரி விஷயம் ஒன்று ரெண்டு தான் இருக்குது, என்னத்த பட்ஜெட்டுங்கிற மாதிரி எண்ணற்ற கோளாறுகள் இருக்குதா, இது என்ன பட்ஜெட்டுன்னு சொல்லி தன்னுடைய கடுமையான கோபத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதில் ரெண்டு ஒரு கருத்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து சராசரியான மக்களுக்கு வந்து நிம்மதி தரக்கூடிய பட்ஜெட் இல்லை, ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு மட்டும் ஒரு மாநிலத்துக்கு மட்டும் ஒரு தேர்தலை கணக்கு பண்ணி போட்டுற பட்ஜெட்டு மாதிரி இருக்குது அப்படிங்கிற இன்னும் பல குற்றச்சாட்டுகளை வந்து மிக கடுமையாக விஜய் அவர்கள் வந்து இந்த சீதாராமன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பட்ஜெட்டை பற்றி குறையாக சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து இது தமிழ்நாட்டுக்கான எந்த விதமான ஒரு ஆதரவும் இல்லாத பட்ஜெட்டு, இது என்னமோ பீகார் எலெக்ஷன் வர போகிறதுனால பீகாருக்கான பட்ஜெட்டு மாதிரியே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பலரும் கடுமையாக தாக்கியிருக்கிறப்ப இந்த பாஜக தரப்பில் ஒரு விஷயத்தை வந்து பெருசாக விளம்பரப்படுத்தி ஆகா ஓகங்கிறாங்க. அது என்னென்னா, பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமான வரி வந்து விலக்குங்க, பன்னெண்டு லட்ச ரூபாயே வருமானம் வந்தாலும் உங்களுக்கு வரி விலக்குன்னு சொல்லி அதை அவங்க பெருசாக சொல்லிக்கிறாங்க. இப்படி பலர் தூற்றமும் ஒரு சிலர் போற்றமும் வரக்கூடிய இந்த பட்ஜெட்டை பற்றி உண்மை நிலவரம் என்ன, இதில் என்னென்ன சாதகம் என்னென்ன பாதகம், இதை பலரும் வந்து இப்படி எதிர்த்து பேசுகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கருத்துக்களை சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கடைசி வரைக்கும் கேளுங்க. கடைசி வரைக்கும் கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த First Junction கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர்றதுக்கு நம்ம First Junction சேனலுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வருஷத்துக்கான பட்ஜெட்டை தாக்கல் பண்ண மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் அப்படி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே ஆஹா ஓன்னு ஒரு அலறல் சத்தம் கேட்குது, எதிர்ப்பு குரல் சத்தம் கேட்குது. யாருன்னா பாஜகவுக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி கட்சிகள்லாம் தங்களுடைய எதிர்ப்பை வந்து ஒரு ஒரு குரலாக ஓங்கி ஒலிக்கிறாங்க. இந்த பக்கம் பாஜகவுடைய எம்பிக்கெல்லாம் ஆதரவாக ஒலிக்கிறாங்க. இப்படி ஒரு சத்தத்துக்கு மத்தியில் இந்த அம்மா எந்திரிச்சு அந்த பட்ஜெட்டை வாசிக்க போகிறாங்க. அதில் ஒரு பெரிய வித்தியாசம் பாருங்கள்.
இந்த அம்மா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள, அந்த தமிழ் மேலே இருக்கிற அன்பை வெளிக்காட்டுற மாதிரி அழகாக தமிழில் திருக்குறளாக வாசிக்கிறாங்க. ஆஹா, எவ்வளவு பிரியம் பார்த்தீங்களா தமிழ்நாட்டு மேலே எங்களுக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்குல்ல. வாசிச்சுட்டு அதோடைய பொருளையும் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. சொல்லிட்டு பட்ஜெட்டை வாசிக்கிறாங்க. பட்ஜெட்டு வாசித்து முடித்ததை கேட்ட உடனே தான் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா எங்களுக்கு இதே பூச்சுத்துற வேலையே பண்ணுறீங்க, திருக்குறள் ஒன்று வாசித்தா மட்டும் போதுமா தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று ஒதுக்கி இருக்கிறீங்களா? எந்த ஒரு திட்டத்தையாச்சும் அறிவிச்சிருக்கிறீங்களா? ஏதாச்சும் ஒரு நிதி கொடுக்க வேண்டியதை கொடுத்துருக்கீங்களா? இல்லை கொடுக்க போகிறத சொல்லியிருக்கிறீங்களா? தமிழ்நாடுங்கிற வாசகமே இல்லையே, என்னங்க அப்படின்னு சொல்லி இப்போ கட்சி திறந்த விஜயும் தாக்கி பேசியிருக்காரு. திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் கடுமையாக கோபமாக பேசியிருக்காரு. எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசியிருக்கிறாரு. காங்கிரஸுடைய செல்வ பெருந்தகையும் பேசியிருக்காரு. காங்கிரஸுடைய செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாரு? மத்திய பட்ஜெட் வந்து தேசத்துக்கானதே இல்லைங்க, இது ஒரு சாராருக்கானது. ஓரிரு மாநிலங்களுக்காக நிதிநிலை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருக்காருன்னு காங்கிரஸுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அது என்ன ஒரு சில மாநிலம் அப்படிங்கிறீங்களா? பீகாரில் இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுங்க. அப்போ பீகாரில் எலெக்ஷன் வரப்போகுதுன்னா பீகார் மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி நிறையா திட்டங்கள், அறிவிப்புகள், ஆஹா ஓஹோ சூப்பர், எலெக்ஷனுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை, பட்ஜெட் அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கடுமையாக தாக்கி பேசுகிறாங்க. தாக்கி பேசிட்டு என்ன சொல்கிறாங்க, உங்கள் பட்ஜெட்டில் வந்து என்ன நீங்கள் பெருசாக பண்ணியிருக்கிறீங்க? பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமான வரி கிடையாதுன்னு இருக்கியே, ரொம்ப சந்தோஷம், அது வரவேற்க வேண்டிய விஷயந்தான். அதாவது மாதம் ஒரு லட்ச ரூபா வருமானம் உள்ளவங்க வருஷம் பன்னெண்டு லட்ச ரூபா வருமானம் பண்ணுவாங்க. அவங்க பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் இல்லைன்னு இருக்கியே, இது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவருக்கு நீங்கள் வரி இல்லாமல் ஆக்கினது சந்தோஷம். மாதம் இந்த பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் சம்பாதிக்கிறாங்கல்ல, ஏழை எளிய வியாபாரிகள், கூலி தொழிலாளிகள், சம்பளத்துக்கு இருக்கிற ஆளுங்க, ஜவுளி கடையில் வேலை பார்க்குற ஆளுங்க, ஹோட்டலில் வேலை பார்க்குற ஆளுங்க, தினசரி பேப்பர் போடுற ஆளுங்க, பூக்கடை வச்சுருக்க ஆள், காய்கறி கடை வச்சுருக்க ஆள், மீன் கடை வச்சுருக்க ஆள், கசாப்பு கடை வச்சுருக்கிற ஆள், சைக்கிள் கடை வச்சுருக்கிற ஆள், சொமாட்டோவில் போய்ட்டு சாப்பாடு போடுற ஆள், இப்படியெல்லாம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம். நீங்கள் என்ன செலவு பண்ணியிருக்கிறீங்க? அப்போ அவர்லாம் இங்கே இன்கம் டேக்ஸ் ஸ்லாபுக்கு எங்கே வர போகிறாரு? அவருக்கு என்ன தேவை?
அவர் தயார் அவர் உபயோகப்படுத்துகிற பொருளில் வரி வந்து ஏதாச்சும் குறையணும்னு அவர் எதிர்பார்ப்பார். அதுக்கு ஏதாச்சும் வரி பண்ணி வழி பண்ணியிருக்கிறீங்களா? அவருக்கு வழி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருப்பீங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சாதான் வாகன போக்குவரத்து சரக்கு போக்குவரத்துடைய விலை குறையும், பொருளுடைய உற்பத்தி விலை குறையும், மக்களுடைய நுகரும் சக்தி கூடும். அப்போ தான் மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அந்த பாமர மக்கள் காலையில் எந்திரிச்சு அவன் பா பல் துலக்கிறதுக்கு வைக்கிற பல்பொடி பேஸ்ட்லேருந்து, குளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற சோப்புலேருந்து, குளித்த உடனே தலையில் தேய்க்கிற எண்ணெயிலேருந்து, அதுக்கு பிறகு அவன் போடுற ஆடையிலேருந்து, அவன் குடிக்கிற தேநீர் காப்பியிலேருந்து, அவன் எடுக்கிற உணவுலேருந்து, அந்த உணவுக்கு உள்ள அரிசி பருப்புலேருந்து, எண்ணெயிலேருந்து, அதையெல்லாம் சமைக்க பயன்படுத்துகிற கேஸிலேருந்து, அவன் உட்காந்து வெளிச்சம் போடணுன்னா போடுற மின்சாரத்திலேருந்து எல்லாத்துலேயும் வரியை போட்டு மறைமுகமாக தாக்கி ஒரு சராசரி ஏழை மக்கள்கிட்ட உள்ள வருமானத்தை அப்படியே வரின்னு புழிஞ்சு எடுத்து நான் பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் உள்ளவனுக்கு சலுகை பண்ணிட்டேன்னா அவர் கொடுத்ததை குறை சொல்லலை. கிட்டத்தட்ட இந்தியாவில் உள்ள தொண்ணூறு நூறு கோடி மக்களுடைய நிலைமையை புழிஞ்சிட்டு ஒரு ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேருக்கு சலுகை பண்ணியிருக்கேன்னு சொன்னால் அந்த தொண்ணூறு கோடி பேர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையாங்கன்னு விஜயும் கேட்டுட்டார், தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கேட்டுட்டார், அதிமுகவிலையும் கேட்டுட்டாங்க, காங்கிரஸ்லேயும் கேட்டுட்டாங்க, எல்லா கட்சியும் கேட்டுட்டாங்க. ஆனால் இதுக்கு பதிலே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரிச்சலுகை கொடுத்துட்டோம். அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி முது முதல் தலை தல தலைமுறையில் தொழில் முனைவோருக்கு அஞ்சு லட்சம் பெண்களுக்கு ரூபா ரெண்டு கோடியை கடன் கொடுக்க போகிறோம். இப்படி ஏதோ ரெண்டு ஒரு அறிவிப்புகள் சொல்கிறீங்க, கேட்குறதுக்கு நல்லா இருக்கு, கேட்குறதுக்கு நல்லா இருக்கே ஒழிய இங்கே வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே படித்த இளைஞர்கள், இவன் வேலைக்கு என்ன நீங்கள் உறுதி உத்தரவாதம் சொல்கிறீங்க, அவனுக்கு என்ன நீங்கள் ஏதாச்சும் ஊக்கம் கொடுக்குறீங்க? இப்படி பல விஷயங்களுக்கு எதுவுமே சொல்லாமல் நீங்கள் செய்கிறது வந்து இது வந்து ஒரு மக்களுக்கு கொஞ்சம் கூட ஜ சாதகமான பட்ஜெட் இல்லை, பாதகமான பட்ஜெட்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுல சில அரசு அரசியல் நோக்கர்கள் இன்னொரு ஒரு சின்ன கருத்தை மட்டும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறாங்க. அது என்னென்னா, சமீபத்தில் கோயம்புத்தூருக்கு வருகை தந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு தொழிற்சங்கத்துடைய ஹோட்டல் அசோசியேஷனுடைய தலைவர் சந்தித்து பேசுகிறாரு பப்ளிக்காக அந்த மீட்டிங்கில். அப்போ அவர் ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு, அம்மா ஒருத்தன் பசிக்குதுன்னு வந்து ஒரு பன்னு வாங்கி சாப்பிட்றான்னா அந்த பன்னுக்கும் அஞ்சு பர்சன்ட் போடுறீங்க, அந்த பசிக்கு பண்ணு சாப்பிட்றவன் கொஞ்சம் ருசியாக சாப்பிட்லான்னு அதில் ஒரு இனிப்பை தடவுனால ஜாமை தடவுனால அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆக்கிடுறீங்க. பசிச்சாலே அஞ்சு பர்சன்ட் வரி, ருசிச்சா பதினெட்டு பர்சன்ட் வரின்னு ஏழையுடைய பசியில் ஏமா உங்களுக்கு பெரிய கோபம்னு சொல்லாமல் சொல்லி அவர் ஒரு கேள்வி கேட்டதும் பெரிய பிரச்சனையானதான். அப்புறம் அவரை மன்னிப்பு கேட்க வச்சதும் அதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம். இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது? பாமர மக்களுக்கு ஏழை மக்களுக்குமான பட்ஜெட்டு இது இல்லை, அது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இந்த பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் வரி விலக்குன்னு கொடுத்ததை நம்ம குறை சொல்லலை, அதை ஒரு சிலர் பயன்படுவாங்க, ஒரு கோடி ரெண்டு கோடி பேர், நூற்றுக்கு அது தொண்ணூறு கோடி நூறு கோடி மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? அவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னா என்ன பண்ணியிருக்கணும்? இந்த ஜிஎஸ்டியோடைய பர்சன்டேஜை குறைச்சிருக்கணுமா இல்லையா? அஞ்சு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட்டு, இருபத்தெட்டு பர்சன்ட் நீங்கள் ஜிஎஸ்டி போடுறீங்க. இப்போ நடுத்தரமாக மாதம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவன் வந்து இப்போ பன்னெண்டு மாதமும் பன்னெண்டரை ஆறு ஆறு லட்சம் சம்பாதிப்பார், வரி கட்ட வேண்டியதில்லை. ஆனால் அவரே வந்து ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாரு, ஒரு குடும்பத்தோடு ஒரு இடத்துக்கு ஒரு கார் வாங்கணும்னு நினச்சாருன்னு வச்சுங்க, அவர் வாங்குகிற காருக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் வரி போடுறீங்க. இப்போ உதாரணமாக ஒரு சின்ன காரு, நாலு பேர் போகிற காரு அஞ்சு லட்ச ரூபா விலைன்னு வச்சுங்க, ஷோரூம் ரேட்டு. வெளிநாட்டுகளெல்லாம் அதுக்கு அஞ்சு பர்சன்ட் தாங்க வரி. அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கொடுத்தா அவன் வார இடத்துல ஓட்டிகிட்டு போகலாம் ஜம்முண்டு. ஆனால் இங்கே என்ன நிலைமை? இருபத்தெட்டு பர்சன்ட் வரி. அஞ்சு லட்ச ரூபா காருக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரி. அடுத்து என்ன வரி? ரோடு டேக்ஸு, அதுக்கு மேலே இன்சூரன்ஸு, அதுக்கு மேலே டோலு, அதுக்கு மேலே பெட்ரோல் விலையேற்றம். செத்தான் அவன், எங்கே வண்டி வாங்குவான் அவன்? இப்போ நீங்கள் பாருங்கள், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவன் கையில் கிடைக்க வேண்டிய கா காரை ஏழு ஏழரை லட்ச ரூபாய்க்கு கொண்டு வர்றதுனால அவன் அப்பா காரே வேணாம் சாமி, நான் வந்து பஸ்ஸிலே போகிறேன், நடந்தே போகிறேன், சைக்கிளில் போகிறேங்கிற நிலைமையை உருவாக்கி விட்றீங்க. அப்போ இந்த வரிச்சுமையை குறைச்சிங்கன்னா தானேங்க ஏழை எளிய மக்கள் சுகம் அனுபவிப்பான். அவன் பண்ணு சாப்பிட்டா அஞ்சு பர்சன்ட்டுங்கிறீங்க, அதில் கொஞ்சம் இனிப்பை தடவிட்டால் பதினெட்டு பர்சன்ட். அப்போ என்ன, அவன் இனிப்பாக கூட சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு யாரும் அந்த ஹோட்டல் ஓனர் கேட்கல, மக்கள்லாம் கேட்குறாங்க. அந்த அந்த நடுநிலையாளர்கள், அரசியல் நோக்கர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு கேள்வி வருது. இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இல்லையேங்க. அப்போ ஜிஎஸ்டி வரியை நீங்கள் குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா? இல்லை. பெட்ரோல் டீசல் குறைக்கிறதுக்கு அறிவிப்பு இருக்கா? இல்லை. வேலை இழப்பு இருந்து இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா? இல்லை. தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான ஒதுக்கீடுமே இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும் துற திருக்குறளில் மட்டும் தமிழில் வாசிச்சிட்டா போதுமா? அதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களும் வாழ்க்கை தரம் அப்படி உயர்ந்துருமாங்க? இங்கே கொடுக்க வேண்டிய காசையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்தியாவில் உள்ள மாநிலத்திலே அதிகமாக ஜிஎஸ்டி வருமானம் கொடுக்குற தமிழ்நாடு.
நூறுரூவா கொடுக்குற தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபாயை கொடுத்துப்புட்டு இருபது ரூபா முப்பது ரூபா வருமானம் கொடுக்குற உத்தரப்பிரதேசத்துக்கு நூறுரூவா நூற்றி இருபது ரூபாய் அள்ளி கொடுக்குறீங்க. இது என்னங்க பாகுபாடு, இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மாண்புமிகு தமிழகத்தோட முதலமைச்சர் வந்து மிக கடுமையாக தன்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சுருக்கிறாரு. இப்படி பலரும் எல்லா அரசியல் கட்சிகளும் கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறதுனால இதில் என்ன ரிலாக்ஸேஷன் வரப்போகுது, இந்த பட்ஜெட் வந்து எதுக்கும் உதவாத பட்ஜெட்டு, யாருக்காகவோ உதவுற பட்ஜெட்டு அப்படின்னு பலரும் பேசுகிறாங்க. அதனால் இதுலேருந்து ஏதாச்சும் வந்து ஒரு மாற்றம் வரணும், ரிலாக்ஸேஷன் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையும் இருக்குது. இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஓஹோ ஆஹான்னு பேசிக்கிறாங்கல்ல, பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வரி இல்லைங்கிறது அது என்னங்கிற அந்த ஸ்லாபை மட்டும் நம்ம சொல்லிவிட்டு அந்த வீடியோவை முடிக்கலாம்னு ஆசைப்படுறோம். ஏற்கனவே வந்து மூணு லட்சம் வரைக்கும் வருமானத்தில் உள்ளவங்களுக்கு வ இன்கம் டேக்ஸ் கிடையாதுன்னு இருந்துச்சு. அதை இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணி நாலு லட்சம் ஆக்கியிருக்காங்க. இதை பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஸோ நாலு லட்சம் வரைக்கும் வருட வருமானம் உள்ளவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் இல்லை, அவர் வந்து இன்கம் டேக்ஸு ஃபைல் பண்ண வேண்டியதும் இல்லை. ஆனால் நாலு லட்சத்தி ஒரு ரூபாயிலேருந்து அதுக்கு மேலே போயிட்டாலே இவர் வந்து ஐடி ஃபைல் பண்ணணும். ஐடி ஃபைல் பண்ணுறப்ப நாலுலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் அஞ்சு சதவீதம் டேக்ஸு, எட்டு டு பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் பத்து பர்சன்ட் டேக்ஸு இன்கம் டேக்ஸு, பன்னிரெண்டு டு பதினாறு பதினஞ்சு பர்சன்ட்டு, பதினாறு டு இருபது இருபது பர்சன்ட்டு, இருபது டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, இருபத்தி நாலு பர்சன்ட்டுக்கு மேலே முப்பது பர்சன்ட்டு. இந்த முப்பது பர்சன்ட்லாம் நம்மெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், மால் ஓனர்கள், திரைக்கலைஞர்கள், பெரிய மிகப்பெரிய மிட்டாபிராஸ் அரசியல் அவங்க, அதை பற்றி நம்ம கண்டுக்க வேணாம். நம்ம இப்போ ஏ நம்ம மாதிரி உள்ள ஏழை மக்களுக்கே வரும் அந்த பன்னெண்டு லட்சத்தில் வர்றவங்களுக்கு இது கொஞ்சம் நல்ல திட்டம் தான். எப்படி பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் என்னங்க வந்து நாலு டு எட்டு அஞ்சு பர்சன்ட்டு, எட்டு டு பன்னெண்டு பத்து பர்சன்ட்டுங்கிற கேள்வி உங்களுக்கு வருதுல்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாலு லட்சம் வரைக்கும் வரியே கிடையாது, நாலு லட்சத்தி ஒரு ரூபாயிலேருந்து உன்னையும் டேக்ஸுக்கு அசஸ்மெண்ட்டுக்கு ஆளாயிடுறா, அந்த அசஸ்மெண்ட்டை வந்து நீ ஃபைல் பண்ணியே ஆகணும். அப்படி ஒருவேளை நீ அசஸ்மெண்ட்டை ஃபைல் பண்ணி நில் ரிட்டர்ன் கொடுக்கலன்னா உனக்கு பெனால்ட்டி டென் தௌசண்ட் ருபீஸ் வச்சாயா அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன பண்ண, நீ நீ ரிலாக்ஸேஷன் பண்ண முத ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிடு. ஸோ நாலு டு எட்டு உனக்கு வரி விதிப்பு இருபதாயிரம், எட்டு டு பன்னெண்டு லட்சம் பத்து பர்சன்ட் வீதம் வரி விதிப்பு நாற்பதாயிரம், டோட்டல் கட்ட வேண்டிய நீ கட்ட வேண்டிய வரி அறுபதாயிரம், அரசு உனக்கு வந்து சலுகை கொடுத்துருக்க வரி அறுபதாயிரம், அறுபது பற்று அறுபது வரவு டேலி ஜீரோ பேலன்ஸ்னு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ண தவறுனால் பத்தாயிரம் ஃபைன். இப்போ பேங்கில் போட்டாங்கல்ல, மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா போட்டு தள்ளிடுறாங்கல்ல, அது மாதிரி.
இப்படி போட்டால் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அலறி அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் போய் ரிட்டர்ன் ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் பண்ணிடுவாங்க. இதில் இன்னொரு எதிர்பார்ப்பு என்னென்னா, நாட்டில் நூறு சதவீதம் எல்லாரும் வந்து வரி கட்டலை, இப்படி ஒரு ஸ்கீம் போட்டால் எல்லாரும் உள்ளே வந்துடுவாங்க. அடுத்த வருஷம் இது என்னென்ன மாறப்போகுது, எல்லாரும் என்னென்ன மாட்ட போகிறாங்கன்னு தெரியலை. ஆக எப்படியா இருந்தாலும் இந்த பன்னெண்டு லட்சங்கிறது ஒரு சலுகை தான், இதை வரவேற்கிறோன்னு சொல்லி சிலர் வரவேற்கிறாங்க. ஆனால் ஏழை எளிய மக்கள் வருஷம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பாத்தியத்தில் கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு எந்த விதமான சலுகையும் இல்லையே, அதையெல்லாம் நீங்கள் வந்து குறைங்க, ஜிஎஸ்டியை குறைங்க, பெட்ரோல் டீசல் வரியை குறைங்க, இந்த ரோடில் போடுறீங்கல்ல அந்த டோல் டோலெல்லாம் இல்லாமல் ஆக்குங்க, இது மாதிரி பல கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இதையெல்லாம் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்குவாங்களா, செய்வாங்களா? மக்களுக்கு ஏதாச்சும் நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கா? இந்த எதிர்கட்சிகளெல்லாம், இந்த இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் காங்கிரஸ், திமுக, முஸ்லீம் லீக்கு, விடுதலை சிறுத்தைகள், இந்த மாதிரி கம்யூனிஸ்டுகள்லாம் சேர்ந்து வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையெல்லாம் ஏதாச்சும் நிறைவேறுமா, என்னதான் நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த First Junction கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய செய்திகள் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி.